மாவட்ட வாரியாக செல்கிறோம். முதலில் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவராக மாவட்ட பொறுப்பாளர்கள் அழைத்து வருவார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஜே சிவானி வருகிறார். காற்று இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, கல்வி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இந்த விருது விழாவை பார்க்கக்கூடிய மாணவ மணிகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புதான் உங்களை உயர்த்தும், இந்த மேடையில் கொண்டு வந்து ஒரு நாள் நிறுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் JRK matriculation higher secondary school காட்டாங்கத்தூரில் தான் படித்தேன், செங்கல்பட்டு மாவட்டம். எனக்கு இந்த கல்வியை கொடுத்த என் ஸ்கூலுக்கும் என் டீச்சருக்கும் மிக்க நன்றி. எங்களை மாதிரி வளர்கின்ற சமுதாயத்துக்கு ஊக்குவிக்கும் விதமாக பரிசு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி சார். ப்ளஸ் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த Gopi sir, Thiyagu sir and Srikanth சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மற்ற உறுப்பினருக்கும் மிக்க நன்றி. நான் சாரோட டைஹார்ட் ஃபேன். அவருக்காக ஒரு சின்ன பாட்டு. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பிடிப்பா, நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பா, இன்னும் உலகம் ஏ சங்க தமிழை பாட பச்சை தமிழ் உச்சி புகை ஏறு சிறு வாராய் வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம், வாராயோ வாராய் நீ வம்பா வந்தா சூளுக்கெடுப்போம், தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோடு கலந்தாடும் அதுதான் அடையாளம், அச்சங்கள் உனை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ, 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஓர் பிள்ளை நீதானி நீ, ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும் மலை பாயுதே, தலைவா தலைவா உயிர் நீ தலைவா, தளபதி தளபதி நீதான் எங்கள் தளபதி, தளபதி தளபதி நீதான் என்றும் தளபதி, தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா, நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, இன்றை விதித்தால் நாளை உழைக்கும் அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா, நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஏ தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பின் தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. Thank you.
நன்றி, நன்றி சிவானி.
எங்கள் அன்பு தளபதிக்காக ஒரு கவிதை என்னுடைய தோழி முத்துலட்சுமி அவர்கள் எழுதி அனுப்பியிருக்காங்க. வெற்றிக்கே வெற்றி கவிதை, பெயரிலேயே வெற்றியை கொண்டவர், வசீகரனாய் மின்சார கண்ணனாய் மனங்களை கவர்ந்தவர், சந்திரசேகர் சோபாவிற்கு விருதாக கிடைத்தவர், 10 வயதில் வெற்றி பட குழந்தையாக 18 வயதிலேயே நாளைய தீர்ப்பு வழங்கியவர், அழகிய தமிழ் மகனாய் திரையில் தோன்றியவர், அழிவில்லா புகழுடன் 50 விருதுகள் பெற்றவர், நடிப்பு, நடனம், பாடகர், தன்னார்வலர் என பன்முக திறமை உடையவர், சிவகாசி பட்டாக, திருப்பாச்சி அரிவாளாக தீமைகளை வேட்டையாடியவர், வேலாயுதமாக பொது சேவைகள் புரிந்தவர், வெள்ளித்திரையில் மட்டுமல்ல வெள்ள நிவாரணத்திலும் தண்ணி காற்றாக ஜொலித்தவர், உதவும் கரங்களாய் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து என பல துறை கண்டவர். விஜய் என்றாலே வெற்றிதான். தளபதி மக்களின் பாதுகாவலனாக மக்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியவர். தமிழகம் மட்டுமல்ல தரணி முழுவதும் வெற்றி வாகை சூடிய எங்கள் அண்ணா, எங்கள் இளைய தளபதி தலைவருக்கு வாழ்த்துகிறோம். நன்றி. Thank you sir, thank you so much.
நன்றி. அவரை தொடர்ந்து ஆர் சபரிஷ் அவர்கள் வருகிறார். கண் பார்வையில் வந்த சவால்களை எல்லாம் சந்தித்து கல்வியால் இந்த உலகத்தையே தன்னை நோக்கி பார்க்க வைத்த குழந்தை இந்த குழந்தை.
Thalapathy Vijay அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இவ்வளவு தூரம் ஊக்குவித்த என் தாய் தந்தையருக்கும், ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளி ஆசிரியர்களுக்கும், ஆலாந்துறை ஹைஸ்கூல் பள்ளி ஆசிரியர்களுக்கும், மேலும் நான் இப்பொழுது படித்த குறும்பபாளையம் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை இவ்விழாவிற்கு அழைத்து வந்த தெற்கு மாவட்ட கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் விக்னேஷ் அண்ணா அவர்களுக்கும், ரஞ்சித் அண்ணா அவர்களுக்கும், உமாராணி அக்காவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் Thalapathy Vijay அண்ணா அவர்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you so much. Thank you.
அண்ணா, எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எனக்கு உங்க கூட தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
எடுக்கிறாங்க, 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 எடுத்தாச்சு.
Thank you.
Okay, thank you, thank you, all the best.
நன்றி. வருங்காலத்தில் அந்த குட்டி தம்பியும் நன்றாக படித்து இந்த கல்வி விருது விழாவில் வந்து விருது வாங்கணும். நாமும் அவர்களை வாழ்த்துவோம். அவரை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் தொகுதியை சார்ந்த ஏ ரியாஸ்ரீ அவர்கள் வருகிறார். கண் பார்வை குறைபாடு என்று மருத்துவர்கள் சொன்னார்கள், கல்வியில் குறைபாடே இல்லை, நிறைப்பாடு என நிரூபித்திருக்கிறார் இந்த சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரியாஸ்ரீ. நான் Thalapathy Vijay அவர்களை செகண்ட் டைம் மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். தெறி படம் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். எத்தனை தடவை போட்டாலும் கேட்டுகிட்டே இருப்பேன் டிவியில். விஜய் சாரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டாங்கி கண்டாங்கி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகில் படத்தில் அவர் எல்லாரையும், அவர் கேர்ள்ஸுக்கு கோச்சாக இருப்பார், ஃபுட்பால் விளையாட வைப்பார், எல்லாரையும் வின் பண்ண வைப்பார், ஒரு கேர்ளை வின் பண்ண வைப்பார் ஃபைனல் மேட்ச்சில். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுற இந்த ஃபெசிலிட்டேஷன் எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. நான் 10th Vijay சார்கிட்ட வந்ததை பார்த்துட்டு பாகலூர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் என் கூட சேர்ந்து கம்பீட் பண்ணி படித்தாங்க. ரொம்ப டஃப் காம்படிஷன் தான், ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் டீச்சர்ஸ் எங்களோட என்னோட அம்மா அப்பா, என்னோட ஹெட்மிஸ்டர்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாரையும் அவங்க எங்களோட சில்ட்ரன்னு நினைக்கிறாங்க. எங்களோட ஹெட்மிஸ்டர்ஸ், எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே, அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much sir.
Thank you, thank you, all the best.
Thank you.
வாழ்த்துக்கள்மா.